வேற ஒன்றும் தம்பிக்கு விருப்பம் இல்லையா?
கரண்டு வீல் சேர் விருப்பம்.
இந்த அரசாங்கத்தில் உள்ள அதிகாரியெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்து எனக்கு செய்யணும் தம்பி. கொஞ்சம் மனம்.
உங்களுக்கு வாங்கி தராராம், உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொண்டு கொடுக்கட்டான் என்ன சொன்னார். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க சேமிக்க போறீங்களா இல்லை அண்ணா சேமிக்கட்டுமா? நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு. பக்கத்தில் நிற்கிறது ஆதிஃப் தம்பி. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஆனால் போன வீடியோவில் இவர் இல்லை, வேற ஒரு வேலை சம்பந்தமாக தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியாவில் வேலை செய்கிறாருன்னு சொல்லியிருந்தேன். அப்போ ஒரு மீடியா வேலை சம்பந்தமாக வந்து வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டார். இப்போ நாங்கள் போன நேரம் வந்து தனியாக தான் வந்து கொடுத்துட்டு போயிருந்தோம். அப்போ அந்த வகையில் நாங்கள் இப்போ எங்கே நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொல்ல தேவையில்லை, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு மாதமும் நாங்கள் வந்து பாரம் எடுத்து வர இறுதி வரைக்கும் நாங்கள் பார்க்க அப்படின்ற மாதிரி வாக்கு கொடுத்து செய்துட்டு வரோம். அந்த வகையில் ஜெர்மனில் இருக்கக்கூடிய கோபி அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு ஆதரவு வழங்குற வகையில் ஒவ்வொரு மாதமும் பதினையாயிரம் ரூபாய் பணத்தை வந்து எங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார். உண்மையிலே கோடான கோடி நன்றிகள் என்ன. ஒரு சிலவங்க வந்து ஒரு தரம் உதவி செஞ்சுட்டு இல்லை ரெண்டு தரம் செஞ்சுட்டு விட்டுருவாங்க. ஆனால் தொடர்ச்சி அவரால் செய்யுதுன்னு சொன்னால் எங்கள் நம்மளுடைய Makkal Nayagan யூடியூப் சேனலூடாக கோவி அண்ணா தான். அது ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆளை பாரம் எடுத்து செய்கிறேன்னு சொன்னால் அது கோவி அண்ணா தான். அப்போ அந்த வகையில் இலங்கையில அம்பாறை மாவட்டம் sainthamaruthu அப்படிங்கிற இடத்துல நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இங்க இருந்து இப்போ முகமது தம்பியை பார்க்கறதுக்காக வேண்டி போக போன்றோம். அதோட அந்த அண்ணா வந்து சொன்ன ஒரு கருத்து என்னன்னு சொன்னா, இப்போ போன வீடியோக்குள்ள நான் வந்து அதுக்கு முன்னாடி காய்ச்சிருந்தேன். தம்பி வந்து முகமது தம்பி வந்து ஒரு அந்த இருந்து ஓடக்கூடிய மாதிரி எலக்ட்ரிக்கல் அந்த வீல் சேர் ஒன்று கேட்டிருந்தாரு என்ன ஓடக்கூடிய மாதிரி.
ஆமாம்.
அப்போ அது வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கேட்கும்போது சரியான ஒரு அமௌண்ட் தெரியல. அப்படி ஒரு குறைஞ்சது ரெண்டரை மூணு லட்சம் ரூபாய் கிட்ட வரும் அது. அப்போ இப்போதைக்கு தம்பிக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் மாதம் மாதம் போதும். இப்போ நார்மலாக தெரியும் தானே, இப்போ இவ்வளோ ஆண்டு இல்லை சொல்கிறேன் நான், பதினாயிரம் ரூபாய் போடுறாங்க. அப்போ நாங்கள் சொன்னாங்க பதினாயிரம் ரூபாயில ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேமிப்பா வந்து நீங்கள் சேமிச்சு அதை வந்து நீங்கள் அந்த வீல் சேர் வாங்குறதுக்கு பயன்படுத்துங்கண்டு.
வீல் சேர் வாங்க.
அப்போ தம்பியும் வந்து ஓமன்னு சொன்னார். அப்போ அண்ணாவும் வந்து சொல்லியிருந்தா நீங்கள் சொல்லுங்க அனு, ஐயாயிரம் ரூபாய் அவங்க சேமிப்பில் வச்சு வரட்டும், நான் வரும்போது இப்போ அண்ணா வந்து வாரவர் அடிக்கடி இலங்கைக்கு வரும்போது அவன் அவங்க கிடைக்கிற காசை வச்சு நான் ஒன்று வேண்டி கொடுக்கணுண்டு. அப்படி அவங்க சேமிக்கலைன்னு சொன்னா நான் அந்த பத்தாயிரம் ரூபாய் போடுறேன், நான் ஐயாயிரம் ரூபாய் சேமிச்சு வரேன் ஒவ்வொரு மாதம் தம்பிக்கா வேண்டியண்டு அந்த ஒரு வாக்கை வந்து சொல்லி இருந்தார். அப்ப அந்த வகையில நான் முகமது தம்பியோடைய வந்து நேரடியாக போய் கதைக்க போறோம். அவர் அவர் ப உண்மையை நல்லா வந்து படிச்சு கொண்டிருக்கார். இப்போ அவர் உடல்நிலை எவ்வாறு இருக்கின்றது எல்லாம் வந்து கேட்டு அறிஞ்சிட்டு நம்ம போகலாம். நாங்கள் பதுளையிலேருந்து வந்து இப்போ ரெண்டு நாள் தான் ஆகுது. அப்போ நாங்கள் இந்த இன்றைக்கு வந்திருக்கின்றோம். இந்த வீடியோ கூட எப்போ போடுவோம்னு தெரியல. ஏன்னு சொன்னால் இப்போ நாளைக்கு இல்லைன்னு சொன்னால் சம்டைம் நாளை அன்றைக்கு நாங்கள் திரும்ப வந்து கண்டி நுவரெலியா நோக்கி பயணம் ஒன்று போக போகின்றோம். அப்போ அந்த வகையில் எல்லாம் வந்து சரியான மாதிரி ஓட்டம் தான். இப்போ டே இந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி இன்றைக்கு. அண்ணா வந்து நாலாம் தேதி வந்து காசை போட்டுத்தார், நாலு அஞ்சாம் தேதி வந்து காசை போட்டுத்தார் கொண்டு கொடுங்கன்னு கொண்டு. அப்போ அந்த டைம்ல வந்து அனர்த்தம் வந்து இடம்பெற்ற எல்லாருக்கும் தெரியும். எல்லாமே வந்து இக்கட்டான ஒரு சூழ்நிலை. நாங்கள் வந்து பதுளையில நின்று கொண்டு இருந்தோம், நாங்கள் வர முடியாம போயிட்டுது. அப்போ இதற்கு பிறகு நாங்கள் போயிட்டு வந்தோம்னு சொன்னால் இந்த மாதம் முடிஞ்சு அப்புறம் அடுத்த மாத காசு வந்து மொத்தமாக தான் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடும். அதனால வந்து இன்றைக்கு வந்து நாங்கள். அப்போ தம்பி வணக்கம், இப்படி சும்மா இருக்கல நீங்கள்?
இல்லை சார்.
எப்படி போகுது லைஃப் எல்லாம்?
லைஃப் எல்லாம் ஒரு மாதிரியா போகும் நல்லா.
ம், பிரச்சனை இல்லை, பரவாயில்ல.
உங்களோட லைஃப் எல்லாம் எப்படி போகுது?
எங்களுக்கு ஃபுல்லாக ஓட்டம் தான் மாறி மாறி இப்படி போய் கொண்டிருக்குது.
நாடும் அப்படி தான் இருக்கு, வாழ்க்கையும் அப்படி தான் இருக்கு.
வாழ்க்கையும் அப்படிதான், நாடும் உண்மையில் நாடும் அப்படிதான் இருக்குது, வாழ்க்கையும் அப்படிதான் இருக்குது. நீ என்ன செய்யற? ஆனா உண்மையா தம்பிக்கு வந்து உதவி செய்ய வரும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஆனந்தம். தம்பியை வந்து அவ்வளோ ஒரு ஆக்டிவா வந்து சுறுசுறுப்பா வந்து கதைச்சு கொண்டிருப்பான்.
நிறைய பேர் சொல்கிறாங்க, இப்போ இந்த முகமது தம்பிக்கு உதவி செஞ்சு வந்துட்டு சரியான இடத்துல போய் சேர்க்கப்பட்டிருக்கு இந்த கருத்தை.
என்ன சொல்றாங்க இங்கே?
ஓ சொல்கிறா. நிறைய பேர் இந்த sainthamaruthuல இருக்கிறார்கள், கல்முனை இதில் இருக்கிறார்கள்.
ம்,
நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கா. அவ சொல்கிறா சரியான ஒரு ஆளை தனியாக கொடுத்துருக்கீங்க இந்த உதவி என்று சொல்கிறா.
அப்படி என்ன? கண்டிப்பா தம்பி, இப்ப எதிர்வரும் காலங்கள்லையும் இப்ப தம்பியை மாதிரி கஷ்டப்படுறவங்க இதுல இருந்தா எங்களுக்கு அடையாளப்படுத்துங்க. எங்களால முடிஞ்சா நாங்க செய்யறோம். இப்ப என்ன நினைச்சுன்னா ஆரம்பத்துல சிலாக்கள் க கதைச்சாங்க, ஆஹ் இன வேறுபாடு, மத வேறுபாடு, மொழி வேறுபாடு எல்லாம் சிலாக்கள் காய்ச்சி கொண்டிருப்பாங்க. ஆனா அப்படி எல்லாம் இல்லாம எல்லாமே வந்து நம்ம சமத்துவமாக வந்து எல்லாருக்கும் வந்து வழி இருக்குது, எல்லாருக்கும் வந்து எல்லாமே இருக்குது. அந்த வகையில இப்ப அவங்க இவங்க அது அப்படி இப்படி எல்லாம் வந்து தேவையில்லை, எல்லாமே வந்து உண்டு என்ற ரீதியில வந்து பயணிக்க வேண்டும்.
அதே மாதிரி அந்த புத்தகம் கொப்பி அதில் கொடுத்து முகமது தம்பி கொடுத்த அந்த சம் ஸ்ரீலங்கா அமைப்புட தலைவரும் வந்துட்டு சொன்னார், சரியான ஆளுக்கு தனி இந்த உதவியை கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க, வருங்காலத்தில் நீங்கள் இது மாதிரியான உதவிகள் செய்கிறேன்னு சொன்னால் எங்களை கண்டக்ட் பண்ணுங்க, நாங்களும் இதோட சேர்த்து பயணிப்போம் சொல்லியிருக்கியா.
ஆ ஆ அப்படி என்ன? அப்ப நம்மளோட வந்து ஆ ஓகே, கண்டிப்பா தம்பி உள்ள போவோம்.
ஓ ஓ
என்ன உங்களோட அப்புறம் மீடியா எல்லாம் வந்து எப்படி போய் கொண்டிருக்குது?
ஓ நல்ல பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
மலையாள கொஞ்சம் ப்ரோக்ராம் எல்லாம் இருக்கு, அது வரும்.
ஆ ம் அதோட இந்த sainthamaruthuல வந்து இந்த கார் விபத்து நடந்தது sainthamaruthu பிரதேசத்தை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த எல்லா நாட்டையும் நாட்டையுமே வந்து உலுக்கி போட்டேன்னு.
ஓ அந்தாண்டி சரியான சோகம், ஒருத்தரும் அந்த sainthamaruthu சோகத்தில் ஆழ்ந்த மாதிரி இருந்துச்சு. அந்தாண்டி
அதுதான் என்ன ஒரு சம்பவம்னு. நானும் தம்பியும் வந்து அந்த சதி
எதிர்பார்க்காத நேரத்தில் நடந்த ஒரு சம்பவம்.
அதான் அதான் நானும் தம்பியும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நேரடியாக போய் அந்த சம்பவங்கள் சம்பந்தமான தகவல் எல்லாம் வந்து திரட்டி இருந்தோம். எடுத்து நாங்கள் சதிப்பு ரிப்போர்ட் என்ற அந்த ஜோதி சேனலில் வந்து பதிவேற்றி இருந்தோம். நேரடியாக போகும்போது எங்களுக்கு அவ்வளோ ஒரு கவலையாக இருந்தது. அது எப்படி சொல்ற, வார்த்தைகளால் வந்து சொல்ல முடியாது. இதான் வந்து முகமது தம்பியினுடைய வீடு. உள்ள போவோம் என்ன? ஆ போவோம். ஹாய் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சொல்றேன்.
எப்படி சுகமா இருக்கீங்களா? வீடியோவில் விளங்குனா என்னன்னு தெரியல. தம்பி வந்த உடனே வணக்கமாம். எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ.
நல்ல சுகமா?
ஓ.
படிப்பெல்லாம் எப்படி போகுது?
நல்லா போகுது.
நல்லா போகுதா? இப்போ ஸ்கூல் லீவ் தானே? ம் தம்பி பாருங்க, இப்போ நாங்கள் இன்றைக்கு வாரம்னு சொல்ல வெளிக்கிட்டு அப்படியே மணிக்கூடெல்லாம் கட்டி இருக்கார். டைம் என்ன இப்போ?
ஆ ஒன்று நாற்பது.
டைம் என்ன இப்போ? ஒன்று நாற்பத்தெண்டா? ஆ பிறகு இப்போ தம்பி என்ன மாதிரி இப்போ என்ன சாப்பிட்டீங்க? சும்மா இருக்கீங்களா?
வா.
என்ன சாப்பிட்டீங்க?
ரொட்டி.
ரொட்டி. இப்போ மதியமா இது ஒன்று நாற்பத்தொன்னா மதிய சாப்பாடு. சரி, ஓகே. இப்போ என்னன்னு சொன்னால் தம்பிகிட்ட ஒரே ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும். இப்போ நம்ம உதவி செய்கிற அந்த அண்ணா இருக்காங்க, நீ ஜேர்மனில் இருக்கிற அண்ணா. அப்போ தம்பிக்கு வந்து இப்போ அந்த எலக்ட்ரிக் வீல் சேர் கேட்டிருந்தீங்கன்னு, அப்போ அந்த அண்ணா சொன்னாங்க, இப்போ உங்களுக்கு வந்து மாதம் மாதம் பதினையாயிரம் ரூபா தாரு தானே, இப்போ அந்த பதினையாயிரம் ரூபாயில இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா அந்த நார்மலாக செலவுக்கு போதும் தானே. அப்போ ஐயாயிரம் ரூபாயை உங்களை சேமிக்கட்டாமன்னு சொன்னார் அண்ணா. சேமிச்சு நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க ஒவ்வொரு மாதம். இப்போ அவர் கணக்கு வச்சுட்டு தானே. அப்போ அந்த வீல் சேர் வாங்கும்போது அந்த வீல் சேருக்கு எவ்வளவோ மிச்சமாக தேவைப்பட்டு சொன்னால் அண்ணா வந்து காசு போட்டு வாங்கி தரார் அப்படின்னு சொன்னார். இப்போ அடிக்கடி வாரவர் தானே இலங்கைக்கு, ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா மூணு வருஷத்துக்கு வாரவர், வரும்போது வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அப்படி நீங்கள் அந்த காசை சேமிக்கலைன்னு சொன்னால் அண்ணா சேமிச்சு வச்சுக்கொள்றாராம். எழுதி எழுதி ஒவ்வொரு மாதம் ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் சேமிச்சு வச்சிருந்து உங்களுக்கு வாங்கி தராராம். உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொண்டு கொடுக்கட்டான் அப்படின்னு சொன்னார். நீங்கள் என்ன சொல்றீங்க? நீங்கள் சேமிக்க போறீங்களா இல்லை அண்ணா சேமிக்கட்டுமா?
நான் சமைப்பேன்.
நீங்கள் சேமி. ஓகே, சூப்பர், வாழ்த்துக்கலாம். அப்போ தம்பி வந்து தம்பி சேமிக்க போறார் ஒவ்வொரு மாசமும் ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா. அப்போ போன மாதம் தந்ததுல ஐயாயிரம் ரூபா வச்சிருக்கீங்களா?
ஆ.
போன மாதம் தந்ததுல ஐயாயிரம் ரூபா வச்சிருக்கீங்களா?
இல்லை.
இல்லையா? போன மாதம் நீங்க சொன்னல நீங்க சேமிப்பேன்.
அம்மாட்ட.
ஆ, அம்மாட்ட இருக்குதா? ஆ, சரி சரி. ஆ, சூப்பரா. சரி, ஓகே. அப்போ கோபி அண்ணாவுக்கு நாங்கள் இன்றைக்கு வந்து தெரியாது என்ன சொன்னால், நான் சொல்லியிருந்தேன் பதுளையிலிருந்து நாங்கள் வந்து ரெண்டு நாள் இப்போ ஓகே நான் போகிறோம் அண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ காசை வந்து அண்ணா வந்து நாலு அஞ்சாம் தேதி வந்து போட்டுத்தார். இன்றைக்கு தேதி பதினாலாம் தேதி. இப்போ நாங்கள் நாளைக்கு இல்லாட்டி நாளை அன்றைக்கு அப்படி நுவரெலியா ஹண்டி நோக்கி பயணம் ஆரம்பமாக போகின்றோம். திரும்ப போனோம்னா இப்போ வர மட்டும் தெரியாது. கோபி அண்ணாவுக்கு ஒரு தினம் அடிச்சு பார்ப்போம், கோல் ஆன்சர் பண்ணாருண்டா தம்பியோட கதை கேட்டோம். இது என்னன்னு சொன்னால் மாதத்துக்கு ஒரு தடவை தானே. நாங்கள் இப்போ கோபி அண்ணாவுக்கு எடுத்து நாங்கள் அவர் வந்து வேலையாக நிற்கிறான்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் கோல் அடிச்சு ஆன்சர் இல்லை. சரி, ஓகே. இப்போ நாங்கள் இன்னொரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இப்போ இந்த இடத்துல நிற்போம். இப்போ அதுக்குள்ளே வந்து கோபி அண்ணா கோல் எடுத்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அதை நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதோட வந்து தம்பிக்கு வந்து ஒவ்வொரு மாதத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இந்த மாதமும் பதினையாயிரம் ரூபா கொண்டு வந்திருக்கின்றோம். அப்போ இந்த உதவி செய்த கோபி அண்ணாவுக்கு மிச்ச நன்றி இல்லைன்னா தொடர்ச்சியாக வந்து டைமுக்கு வந்து எப்படி சொல்கிறேன், நானே மறந்தாலும் வேறு வேலையாக இருந்தாலும் காசு வந்து வந்துடும். வந்து ஒரு மெசேஜ் வரும், அனு உடனே போய் தம்பியை பாருங்க, மாமன் தம்பியை பாருங்கண்டு. அப்போ எல்லாரும் எங்களுக்கு வந்து அந்த பேரெல்லாம் வந்து நல்ல வாயில வந்து தெரியும் தானே, அப்படி மாமன் தம்பி மாமன் தம்பி என்று அப்படி ஆயிட்டு.
ஓ
என்ன தம்பி பாருங்க, இதில் பாருங்க, எண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
ஓ
எவ்வளோ இருக்குது?
பதினஞ்சு.
ஆ பதினையாயிரம் ரூபா. சரி, ஓகே. அப்போ தம்பி இதுக்கு என்ன செய்வீங்க?
ம்
என்ன செய்வீங்க இந்த காசை வச்சு?
பத்தாயிரத்தை அம்மாட்ட கொடுத்துட்டு போட்டு ஐயாயிரத்தை சேமிப்பு.
ம் ம் நீங்கள் சேமிக்க வரீங்க. சரியா. அப்போ அதோட வந்து இப்போ தம்பி ஆசைப்பட்டு ஒன்றும் கேட்கலையா? நீங்கள் இப்போ காசு கொடுத்து அப்புறம் அம்மாட்ட இதை வாங்கித்தாங்க அம்மா, அதை வாங்கித்தாங்க அம்மாண்டு என்ன கேட்டு வாங்குனீங்களா போன மாதம்?
சாக்லேட் வாங்க சாக்லேட் வாங்க
என்ன வாங்கினேன்? ஆ சாக்லேட் வாங்கினேன். எவ்வளோக்கு வாங்கினேன்?
இருபது ரூபாய்.
இருபது ரூபாய் தானா? அப்போ வேற ஒன்றும் தம்பிக்கு விருப்பம் இல்லையா?
கரண்ட் வீல் சேர் வாங்க விருப்பம்.
என்னண்டு?
கரண்ட் வீல் சேர் வாங்க விருப்பம்.
ஆ கரண்ட் வீல் சேர் மட்டும்தான் விருப்பம், வேற ஒன்றுமே விருப்பம் இல்லை. பாருங்க, இப்போ தம்பி கதைக்கும் போதே உங்களுக்கு விளங்கும் எப்படி என்று ரெண்டு சொன்னால் இதை கேட்கும் போது எனக்கும் அந்த ஒரு கவலமாக இருக்குது. அப்போ அந்த கரண்ட் வீல் சேர் வேணும் என்று கேட்கின்றார். என்றால் தம்பியால் வந்து நடக்க முடியாது, கையும் வந்து பிரச்சனை, கொஞ்சம் டிசேபிளான ஒரு ஆள். எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக இப்போ அதுக்கிடையில் இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் யாராவது முன் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து தம்பிக்கு மேலதிகமாக வந்து இந்த எலக்ட்ரிக்கல் அந்த வீல் சேர் வந்து வாங்கி கொடுக்க முன் வந்தீங்களா இருந்தால் அதுவும் வந்து எங்களுக்கு சந்தோஷம்தான். அப்போ வந்து என்ன தம்பி அது கிடைச்ச மாதிரி இருக்கும்.
கோபியான தவிர யாருமே ஒரு உதவியும் செய்யலை.
ம் ஆ அந்த அம்மா வந்து தம்பியோட அம்மா வந்து சொல்கிறாங்க, கோபி அண்ணாவை தவிர வேறு யாருமே வந்து இது வரைக்கும் உதவிகளை செய்ததில்லையாம். அப்போ கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குற உறவுகளாவது கண்டிப்பாக கோபி அண்ணா செய்வார். ஆனால் என்ன கொஞ்சம் காலம் தாமதிக்கும். ஆனால் அதுக்கு இடையில ஏதாவது ஹெல்ப் தம்பிக்கு பண்ணணுமா இருந்தால்
அவருக்கு வெளியால போகணுன்ற ஆசை. மற்ற கூட்டாளி மாதிரிலாம் ஓடி போல் அடிப்பாங்க, ஒழுங்கைக்கு விளையாடுவா.
ம் ஓ ம்
அதே மாதிரி இவருக்கும் போகணுன்ற ஆசை தான்.
ஓ அதானோ அதானே.
வெளியால
இப்போ என்னண்டா அவருக்கும் வந்து அந்த இவரோட வயசுக்கான அந்த தம்பியாக்கள் வந்து
பீச்சு
நார்மல் வீல் சேர் இருக்கிறதால அவரோட அவர் இன்னொருத்தர் துணையோட தான் போகலாம்.
ம்
கரண்ட் வீல் சேர் இருந்துச்சுன்னா அவரே ஆப்ரேட் பண்ணலாம் தானே.
எனக்கு தண்ணிட்டு போறேன்.
அதான்.
அதுக்காக அவருக்கு அந்த மாதிரி ஆசை உண்டு.
ம் அதோட என்ன சொன்னா இப்போ அவருக்கு அந்த வயசுக்கு ஏற்ற அந்த பொடியன்கள்லாம் இப்போ விளையாடி நிற்கக்குள்ள அவருக்கும் வெளியில போகணும் விளையாடணும்ன்ற ஒரு இது வரும் தானே. அதுக்காக தான் அவர் கேட்காரு.
ஆ.
அவர் தனியாக பீச்சுக்கு போகணுமா அவடத்தை.
ஆ சொன்னவரா?
ஓ, எனக்கு பீச்சுக்கெல்லாம் இவரை கூட்டிகிட்டு போவேன் எல்லாமே.
ஆ ஓ ஆ அது சரி.
ஒரு ஆம்பளை ஒரு நானா அப்படின்னு நான் இவரை சேர்ல கூட்டிகிட்டு போவேன்.
ஓ
அதுவும் இல்லை. இப்போ அவருக்கு தனியாக போகணும் மற்ற பிள்ளைகளோட அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விளையாடணுன்ற ஆசை.
ம் ஆ பாருங்க, பக்கத்துல கடற்கரை இருக்குது. கடற்கரை இருந்தும் போக முடியாத சூழ்நிலை. அவர் சொன்னார் அம்மாட்ட, அம்மா நான் கடற்கரைக்கெல்லாம் போகணும் வந்து. இப்போ கேட்கக்குள்ளே மேல ஒரு கவலையாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். ஆனால் என்ன கொஞ்சம் காலம் தாமதிக்கும். அதுக்கிடையில் தம்பிக்கு வந்து ஒரு எலக்ட்ரிக் வீல் சேர் வந்து யாராவது முன் வந்து செய்ய விரும்புனா கண்டிப்பாக வந்து செய்யுங்க. அப்போ நாங்களும் இந்த இடத்துல இருந்து போக போகிறோம். தம்பி வந்து ஏதாவது கதைக்க விரும்புகிறீங்களா?
அதே மாதிரி இப்போ புதிய ஆண்டு தொடங்க போகுது.
ம்
இனி அடுத்த வருஷத்துல இருந்து புதிய ஆண்டு தொடங்க போகுது. புதிய வ- வரும் அடுத்த கல்வி ஆண்டு போகிறாரு தானே, இந்த காசை வச்சு ஒரு தேவையான அந்த கொப்பி சாமான் அது வாங்கணும்.
ம் ஆ ஆ அது உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிக்கிடுங்க, சரியா?
ம்.
நாங்கள் போயிட்டு வரோம். அடுத்த மாதம் சந்திப்போம்.
ஆ.
முன்கூட்டியே புது வருட நல்வாழ்த்துக்கள் தம்பிக்கு, சரியா?
அடுத்த வருஷம் எத்தனாம் ஆண்டு?
அடுத்த வருஷம் எத்தனை ஆண்டு தம்பி?
ஆ, நாலாம்
நாலாம் ஆண்டு. ம் வாழ்த்துக்கள் எங்களுக்கு.
வாழ்த்துக்கள்.
ஆ சரி சரியா. அடுத்த மாதம் நாங்கள் வருவோம். ஒரு ஆறாம் தேதி ஏழாம் தேதி வருவோம். அடுத்த மாதம் வந்து அடுத்த வருஷம் தான், அடுத்த வருஷம் தான் நாங்கள் வருவோம். எந்த வருஷம் வந்ததுக்கு, சரியா? ம் என்ன சரி அது போ சரி அம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஓ ஓ
நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்க, கதைக்க விரும்புறீங்களா? எதுவும் தேவைகள் இருக்குதா, இன்னும் செய்யணுமா அப்படி?
மழை இப்போ நாட்டில் அனர்த்தம் அதில் ஏற்பட்டிருக்கு.
ஓ
மழையால் நிறைய பேர் வீடு அது இல்லாமல் இந்த மழையால் பாதிக்கப்பட்டு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அதுதான்.
அது மாதிரி உங்களுக்கு நீ தேவைகள் இருந்தால் சொல்லுங்க.
ஆ அப்படி என்ன செய்யணுமாம்மா?
நான் என்ன சொல்கிறது தம்பி, ஒன்றுமில்லை. நான் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக போகுது இந்த வாடகை வீட்டில் தான் இருக்கேன்.
ம்
அந்த வீடியோ இதெல்லாம் போட்டதான் இந்த கோபி அண்ணாவை தவிர வேறு யாருமே முன் வந்தோ இல்லை ஃபோன்லேயோ யாரும் ஹெல்ப் பண்ண வரல, ஒருத்தரும் சொல்லலை அப்படி இது வரைக்கும்.
ம்
மற்றது எனக்கு எந்த ஹெல்ப் அரசாங்கத்தாலேயும் எந்த இதுவுமே இல்லை தம்பி.
ம்
இந்த அசுவேசமே இல்லை எனக்கு.
ம் ஆ
எல்லாருக்கும் கொடுக்குற. அப்போ அதுக்கு முதல் இதே என்ன கேட்டாங்க ஃபர்ஸ்ட்டில் அசுவேசம் அந்த கொடுப்பனவுக்கு ஊனமுற்றாக்கள் தான் முதல் பார்த்தாங்க. அப்போ என்னைக்கு ஒன்று ரெண்டு பிள்ளைகள் ஊனமுற்ற பிள்ளைகள் இருக்கு.
ம் ம்
அப்போ அசுவேசமே இல்லை. மற்றது அரசாங்கத்தால் கொடுக்குற கொடுப்பனவுல ரெண்டு பிள்ளைகளுக்கும் பொதுவில் ஒரு கொடுப்பனவு பத்தாயிரம் ரூபா காசு தராங்க.
ம்
சில இடங்கள்ல ரெண்டு பிள்ளைகள் இருந்தால் ரெண்டு பிள்ளைகளும் கொடுக்காங்க.
ஓ
ஒரு பிள்ளைக்கு தான், மூத்த பிள்ளைக்கு மட்டும், பொம்பளை பிள்ளை இருபத்தொரு வயசு, அவக்கு மட்டும்தான் ஒரு கொடுப்பனவு தராங்க.
ம்
இவருக்கு எதுவுமே இல்லை.
ம்
அரசாங்கத்தாலையும் எந்த அதிகாரிகளும் நான் எனக்கு ஒரு அசுவேசமாக கொடுப்பனவு எனக்கு இல்லாட்டி அப்போ வேறு யாருக்கு தப்பி கொடுப்பாங்க?
அதான் அது சரியா.
அதுக்கு எனக்கு தகுதி இல்லையா?
எனக்கு வீடு வளவு இருக்கா, இல்லை எனக்கு ஏதாவது வாகனம் ஓடுதா, காணி இருக்கா, எந்த இது அப்படின்னு சொன்னால் காட்டட்டும்.
ம்
இப்போ குடும்பத்தாகன்ற ஆதரவை எந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கலாம்?
ம்
வேறு எந்த கொடுப்பனவும் எனக்கு அரசாங்கத்தால் இல்லை.
ஓ
அதான் இந்த அரசாங்கத்தில் உள்ள அதிகாரியெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்து எனக்கு செய்யணும் தம்பி. கொஞ்சம் மனம் கடுமையாக பாதிக்கப்படுது.
ஓ கதைக்கக்குள்ளே வந்து அந்த அக்கா வந்து கண்களை கதைக்கிறாங்க. இப்போ ஆதிப் தம்பி வந்து
இல்லை, குறைந்தபட்சம் இந்த அசுவசம கொடுப்பனவும் எனக்கு தரலையே தம்பி.
ம் என்னடா
ஒரு பத்தாயிரம் காசு தாராங்க ரெண்டு பிள்ளைகளுக்கும் போது அந்த ஊனமுற்ற கொடுப்பனவு மட்டும் தாராங்க.
ம்
வேற எந்த கொடுப்பனவும் இல்லை. வாழ்வாதார கொடுப்பனவும் எல்லாருக்கும் கொடுக்காங்க. அது மூலமாக அந்த மாவடிக்கிற மிஷின், தையல் மிஷின் அப்படியெல்லாம் கொடுக்காங்க. அதுவும் கூட இல்லை. இதுவரையில் ஒரு வாழ்வாதார கொடுப்பனவும் கூட எனக்கு தரல.
ம்
தந்தன்னு சொன்னா அவங்க சொல்லட்டும், எதுவுமே இல்லை தம்பி.
தராம இருக்கிறதுக்காக நீங்கள் இப்போ முறைப்பாடுகள் அப்படின்னு செய்யலையா?
ஓ, நான் அசுவசமைக்கு போட்டு பிறகு அப்பீல் போட்டு எல்லாம் செஞ்சு இது செஞ்சு எல்லாம் அதைய சொல்கிறாங்க, வரலையே, நாங்கள் என்ன செய்ய?
இப்போ இந்த புதுசாக வந்த அம்மா இப்போ ஒரு ஒரு மாதம் பிறகு திரும்ப நிரப்பி ஃபோன் போட்டுவாங்கல்ல ஆஸ்பத்திரி.
ஓ, அது ஃபஸ்ட்டாக இந்த இப்படி குடுப்பாடுறவங்களுக்கு தான் திரும்ப அந்த ஃபோமை புதுப்பிச்சு இது செஞ்சு போடுறாங்களாம்.
ஆ ஆ இல்லாத ஆக்களுக்கு இல்லை.
இல்லாதாக்களுக்கு இல்லை. இதுவரையில் எங்களுடைய இது கவனிக்கப்படவே இல்லை. அதாவது அந்த எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குமே.
அதானே அஸ்வசமே காசு அம்மா வந்து இப்போ எவ்வளோ கொடுக்காங்க ஒரு குடும்பத்துக்கு?
பல மாதிரியும் கொடுக்காங்க. ஒரு குடும்பத்துக்கு ஒவ்வொரு விதமாக கொடுக்காங்க.
சாதாரணமாக
பத்தாயிரம், எட்டாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லி கொடுக்காங்க. ஓ ஓ ஏதோ எங்களுக்கு ஆறுதலாக இருக்குமே தம்பி.
பரவாயில்ல, பத்தாயிரம் கிடைச்சாலுமா ஏதோ ஒரு வாழ்க்கையோ.
அப்படியும் இல்லை. ரெண்டு பிள்ளைகளுக்கு ரெண்டு பிள்ளைகள் ஊனமுற்றிருக்கக்குள்ள ஒரு பிள்ளைக்கு தான் எங்களுக்கு அந்த கொடுப்பனவும் தராங்க.
ம்
அது அப்படி தான் கொடுக்குறேன் சொல்லி. அப்போ அதையாவது எனக்கு தரலாம். வேறு எந்த வாழ்வாதார கொடுப்பனவுகள் அதை அதன் மூலமாக ஒரு க கைத்தொழில் செய்கிறதுக்கு சாமான் கொடுக்காங்க, மெஷின், தையல் மெஷின் அதாவது கொடுக்காங்க, மாவடிக்கிற மெஷின் அதெல்லாம் எடுத்திருக்காங்க எல்லாரும்.
அதான். ம்
அதுவும் கூட இல்லை எனக்கு.
ம்
நான் எல்லாம் போட்டு எல்லாம் இது செஞ்சு எத்தனையோ போம் போட்டு எல்லாம் செஞ்சு ஓஞ்சி தான் நான் இருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் இந்த அதிகாரிகளாவது கவனம் எடுத்து கொஞ்சம் பார்க்கணும்.
அதான் கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்க்குற சம்மந்தப்பட்டவங்களாக இருந்தானே உடனடியாக வந்து இதுக்கான ஒரு சரியான தீர்வு ஒன்றை பெற்றுக் கொடுங்க. என்னென்னு சொன்னால்
நாம் இந்த வீடியோ போட்டும் எத்தனையோ மாதம் ஆகுது. இப்போ நாலு மாதத்துக்கு மேலே ஆகுது.
ஓ
இன்னைக்கு இந்த தம்பி தான், இந்த கோபி அண்ணன் தான் இன்னைக்கு இந்த உதவியை இன்னைக்கு முன் வந்து போட்ட உடனே அவருக்கு அவர் இன்னைக்கு முன் வந்து செஞ்சார்.
ம் ஓ
அவருக்கு நான் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கேன். அவர் வந்து செஞ்சார். வேறு எந்த இது உதவிகளும் இதுவரையில் எனக்கு கிடைக்கல.
ம் இப்போ தம்பிக்கு வந்து நிறைய பேரை தெரியும். இப்போ என்னை பொறுத்தவரை இப்போ நான் பேர் சொல்ல விரும்பல. சில எப்படி சொல்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சில உயர் அதிகாரிகள் எல்லாம் வந்து தம்பிக்கு தெரியும். அப்போ அப்படி நாங்களோட கொஞ்சம் கதைச்சு பாருங்க தம்பி.
உங்களால் முடிஞ்சால் கொஞ்சம் எடுத்து கொடுங்க. இந்த இப்போ கண்டிப்பாக வந்து வீடியோவும் சில டைம் பார்க்க பார்க்கலாம் அவங்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகள். இல்லை கூட ஒரு பிரச்சனை இருக்கக்குள்ளேயே நான் உங்களுக்கான தீர்வு கிடைக்கல. சரிம்மா, நீங்கள் யோசிக்காதீங்க. எங்களால் முடிஞ்ச உதவியை தொடர்ச்சி நாங்கள் செஞ்சு கொண்டிருப்போம், கைவிட மாட்டோம்.
உன் தம்பி, நீங்கள் முன் வந்து இவ்வளவு செய்தது எனக்கு எவ்வளவு நன்றி.
ம். பிறகு நீங்கள் இப்போ வாழ்வாரம் அந்த என்ன வெடியப்பம் அந்த எல்லாம் சுட்டு விற்று நீங்கள் இப்போ செய்கிறீங்களாம்மா?
ஓ, நான் அதைத்தான் தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கேன்.
ஆ, செஞ்சிட்ருக்கீங்க.
ஓ,
ம்.
அதால தான் எங்கட காலம் போகுது.
ம். ம் சரியாம்மா, யோசிக்காதீங்க. அப்புறம் நாங்கள் போயிட்டு வரோம். தம்பியும் வந்து கதைப்பார் சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட. அதோட இப்போ இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் மேலதிகமாக வந்து கண்டிப்பாக வந்து தம்பிக்கு முன் வந்தால் ஒரு எலக்ட்ரிக் அந்த வீல் சேர் வந்து கண்டிப்பாக வந்து வந்து வாங்கி கொடுக்கணும்.
அவருக்கு அந்த இவரோட தாக்கல் இதால் ஓடி திரியக்குள்ள, போல் விளையாடக்குள்ள, ஓடக்குள்ள, இதைக்குள்ள அவருக்கு போல போல நம்மளும் கொஞ்சம் கூட நின்று விளையாடணும் இது போல ஆசையாக இருக்கு அவருக்கு.
ம். ம்.
அப்போ பீச்சுக்கு போகணும் எனக்கு தனியேன்னு சொல்லி கூப்பிடுவார். அவ்வளோ தூரத்துக்கெல்லாம் நான் இவரை தள்ளிட்டு போக இயலாதே.
அதான்.
நான் சும்மா பக்கத்தில் டியூஷன் அது இதுகளுக்கு தானே எடுத்துக்கிட்டு போகிறேன் இவரை.
ம்.
அவ்வளோ தூரத்துக்கெல்லாம் என்னால் கொண்டு போகல. அப்போ இவர் அந்த அந்த வீல் சேர் இருந்தால் அவர் தன் அவராக இயக்கி ஓடுறதாக்கும்.
ஓ. ஓ.
அப்போ அதை அவர் கேட்டுட்டு இருக்காரு, நம்மளால முடியாது.
ம். சரி பாப்பா, எப்படியோ கண்டிப்பாக அவருக்கு கிடைக்கும். என்ன தாமதமாக கிடைக்கும். இப்போ நாங்கள் அதை தான் சொல்லலாம்.
ம்
அதுக்கிடையில இப்போ நாளைக்கு கிடைச்சாலும் கிடைக்கலாம். அது இனி இறைவன் கையில்.
ம்
ஆமாம் பாப்பா, சரியா? தம்பிக்கு வந்து எப்படியாவது கண்டிப்பாக கிடைக்குமாண்ணா? சரியா? எப்படியாவது கிடைக்கும். ஆமாம், எப்போ கிடைக்குமான்னு தெரியாது. ம். சரி, நான் போயிட்டு வரேன்.
சரி தம்பி, மிக்க நன்றி.
ஆதிஃப் ஏதாவது கதைக்க விரும்புறீங்களா?
இதான் நம்ம தம்பி கேட்டிருக்கிற உதவியை உங்களால் இந்த வீடியோ பார்க்குற ஆட்கள் உங்களால் முடிஞ்சால் இந்த உதவியை நீங்கள் செய்யுங்க.
அதான்.
உண்மைக்குமே இவர் இருக்கிற நிலைமை எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
தெரியாத மாதிரி என்ன செய்யுங்க.
அதான். கண்டிப்பாக வந்து அதை நாங்கள் இந்த இடத்துல இருந்து விடைபெறுகின்றோம். என்ன அதிகமாக வந்து பேச விரும்பல. இந்த இடத்துல போனேன் மழை வர வர கட்டு எப்படி சொல்கிற திடீர் திடீர்னு மழை வருது. பாதைகளும் சில இடங்கள் வந்து சில மோசமாக இருக்குது. அந்த வகையில் நாங்களும் நேரத்துக்கு போய் சேரணும். அப்போ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகின்றோம். தம்பிக்கு நீ ஒரு வாழ்த்துக்கலாம். சரியா? ஓகே, அப்போ இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறும் நாங்கள். பாய்.